ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹே தன்னோ மந்த பிரசோதயாத். ஓம் நாகத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹே தன்னோ ராகு பிரசோதயாத். நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். சனி பகவானோட காயத்ரி மந்திரம், ராகு பகவானோட காயத்ரி மந்திரம் ரெண்டையும் தான் இப்போ நீங்கள் கேட்டீங்க. எதுக்காக இதை சொல்ல போகிறேன் அப்படின்னா, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மாசத்துல சனி பகவான் பெயர்ச்சியாகி மீனராசிக்கு போக போறாரு. உங்க எல்லாருக்குமே தெரியும், இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது திருக்கணித பஞ்சாங்கப்படி நடக்குது. எதுக்காக இப்ப நம்ம ராகுவையும் சேர்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மார்ச் இருபத்தி ஒன்பது சனி மீனராசிக்கு போறார். மீனத்துல ஏற்கனவே யார் இருக்கா? ராகு இருக்கார். விஷப்பாம்பு ராகு அப்படிங்கிறவர் இருக்காரு. இந்த ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா மே மாசம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் சேர்ந்து ஒரே ராசியில இருக்க போறாங்க. இது வந்து ஒரு பெரிய ஆபத்து, அதே நேரத்துல பேர் அதிர்ஷ்டம், ரெண்டும் கலந்து உங்களுக்கு கொடுக்கும். அதாவது சனி பகவான் வந்து கர்ம வினைகளை கூட்டி கழிச்சு அதுக்கு தக்கன பலாபலன்கள் அப்படிங்கிறத தரக்கூடியவர். ராகு யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பரம்பரை கர்ம வினைகளை கூட்டி கழிச்சு யோகம் கொடுக்கக்கூடியவர். தாத்தன் பாட்டன் முப்பாட்டனோட கர்ம வினையெல்லாம் ராகு கொடுப்பாரு, உங்களோட கர்ம வினையை சனி கொடுப்பாரு. ரெண்டு பேரும் ஒரே இடத்துல சேர போறாங்க அப்படிங்கிறப்ப ரொம்ப கவனமாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் ரொம்ப டாப்லையும் போகக்கூடிய அமைப்பு இருக்கு. யாராருக்கு எப்படி இருக்க போகுது, உங்களோட ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த சனி ராகு சேர்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இது வரைக்கும் உங்களோட ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் இருந்த சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பத்தாம் இடத்துக்கு வரப்போகிறார். அதாவது தொழிற்ஸ்தானத்துக்கு சனி பகவான் வரப்போகிறார். பொதுவாகவே பத்தில் ஒரு பாவி இருக்கணும் அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட பாவியான ராகு தனிச்சு பத்தாம் இடத்துல தொழிற்ஸ்தானத்தில் இருந்தார். ஓரளவுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது நடந்தது. அதாவது கெடுதல் அப்படிங்கிறது ஒரு பக்கம் நிறையாவே இருந்துக்கிட்டு இருந்தாலும், ராகு பத்தில் இருந்துக்கிட்டு தொழில் அப்படிங்கிறது ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. வேலைன்னு ஒன்று இருக்குப்பா. எத்தனையோ பேர் வேலை இல்லாமல் கிடக்குறாங்க, எவ்வளோ பேர் தொழிலை மூடி போட்டுட்டு கிடக்குறாங்க. ஆனால் எனக்கு ஏதோ ஒன்று ஓடுது, ஏதோ போராடி கையை ஊனி கரணம் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் பெருசாக ஒன்றும் இல்லாட்டியும் கூட ஏதோ போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி ஓடிட்டுருக்கோம். நகை அடவு வச்சுருக்கேன், கொஞ்சம் கடன் இருக்குது, அடைக்கணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த மாதிரியான சூழலில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ சனி பகவான் வந்து பத்தாம் இடத்துக்கு வந்து ராகுவோட சேர்றாரு இல்லையா? அந்த சனி ராகு சேர்க்கை அப்படிங்கிறது பயங்கரமாக ஒரு ஐம்பது நாளைக்கு இருக்க போகுது. அதாவது நான் கெட்டவன் தான், ஆனால் உனக்கு இல்லை அப்படிம்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் சனியும் ராகும் கூடியிருக்கிறது கெடுதல் மிதுன ராசிக்காரர்களுக்கு அல்ல அப்படின்னு தைரியமாக சொல்லிடலாம். இப்போ சனி பகவானோட சேர்க்கைக்கு பிறகு ராகு தொழிலை பெரிய அளவில் வளர்ச்சி அடைய வைப்பார். அதாவது ஒரு துணிச்சல் நமக்கு இருக்கும். பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க வந்து கொஞ்சம் அப்படியே தயங்கி தயங்கி தான் செய்யக்கூடிய ஆளுங்க. ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு ஐயோ இதால் பிரச்சனை வந்துருமோ, இதால் நட்டம் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பத்து விஷயங்களை யோசிப்பாங்க. ஆனால் ஒன்றையுமே செய்யறதுக்கு தைரியம் அப்படிங்கிறது இருக்காது. அப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா மிதுனராசி பெண்கள் எதை பார்த்தாலும் செய்யணும் அப்படிங்கிற ஆசை வரும். இடத்துல போனால் யாராவது ஒரு கடையில் கூட்டமாக இருந்ததுன்னா பரவாயில்லையே, இந்த இடத்துல நல்ல வியாபாரம் ஓடுதே, நம்மளும் ஒரு கடை வைக்கலாமா அப்படிங்கிற ஆசை வரும். எந்த தொழிலை பார்த்தாலும் தான் அந்த தொழிலை செய்யணும். சும்மா வெட்டியாக உக்காந்துருக்கும், ஏதாவது செய்யணும் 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 செய்யணும்னு யோசித்து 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 கடைசி வரைக்கும் ஒன்றும் செய்ய மாட்டீங்க. காரணம் என்னென்னா பயம் இருந்திருக்கும். செஞ்சு நட்டமாகி போயிடுமோ, திடீர்னு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ இதால் அப்படின்னு ஒரு தயக்கம் அப்படிங்கிறது இருக்கும். இதுக்கு மேலே அது இருக்காது. இறங்கி பார்த்துருவீங்க. அதாவது உங்களோட சிந்தனைக்கு செயல் வடிவம் கொடுத்து பார்த்துருவீங்க. ஆணோ பொண்ணோ ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்தே சொல்கிறேன். யோசிச்சுட்டு செய்யாமல் விட்ட காலம் அப்படிங்கிறது இதுக்கு மேலே மலையேறி போயிடும். யோசித்ததை செஞ்சு பார்த்துருவோம்டா, வர்றது வரட்டும், உண்டா இல்லையான்னு பார்த்துருவோம் அப்படிங்கிற முடிவில் தைரியமாக இறங்கிடுவீங்க. அது இந்த சனியும் ராகுவும் சேர்ந்துருக்கிற ஐம்பது நாளில் நடந்துடும். வீட்டிலேயே ஒரு தொழில் பண்ணுமா பண்ணிடுவோம் விடு, இல்லை ஒரு கடை போடுவோமா போட்டுருவோம் விடு, இல்லை நம்ம ஒரு வேலைக்கு போவோமா, சமுதாயத்தில் நாலு பேர் தப்பாக பேசுவாங்களா, நம்ம குடும்பத்தில் யாரும் வேலைக்கு போனது இல்லையே பொம்பளை, அதெல்லாம் கிடையாது, வா போ, எவனா ஏதோ பேசிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கக்கூடிய அற்புதமான நேரம் அப்படிங்கிறது வந்துருச்சு. இந்த ஐம்பது நாள் அப்படிங்கிறத நீங்கள் சரியாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் பெரிய அளவில் செட்டில் ஆகிடலாம். அதோட இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சனி பத்தாம் இடத்துக்கு வரார் அப்படின்னா பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார் அப்படின்னு அர்த்தம். அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ சனி பகவானோட பார்வை ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டில் இருக்கிற குரு மேலே உழுவ போகுது. குருவும் பார்த்தீங்கன்னா மே பதினாலு வரைக்கும் ரிஷபத்தில் தான் இருப்பார். குருவை சனி பார்க்குறார். அப்போ குரு கொடுக்கக்கூடிய விரய செலவுகள் அப்படிங்கிறது இதுக்கு மேலே சனி பார்வை பட்டதால் கொஞ்சம் கூடுதலாகும். கண்ணாபின்னான்னு செலவு இருக்கும். ஆனால் சுப விரய செலவுகள் தான். நீங்கள் அதை பற்றி பயப்பட வேண்டியதே கிடையாது. நல்ல சுப விரய செலவுகள் அப்படிங்கிறத கொடுப்பாரு. ராகு கேது பயிற்சி ஆகிற வரைக்கும், அதாவது மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து மே பதினெட்டு வரைக்கும் ஒரு ஐம்பது நாள் அப்படிங்கிறது கண்ணாபின்னான்னு செலவாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தொழிலாளிகளாக இருந்தவங்களாம் முதலாளியாகக்கூடிய யோகம். ரொம்ப நாளாக ஒருத்தன்ட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அடிக்கடி ஒன்றும் மரியாதை இல்லை, மட்டும் இல்லை, ஒரு லீவு கேட்டால் கூட தர மாட்டேங்கிறாங்க, பத்து ரூபா சம்பளம் கூட தர மாட்டேங்கிறாங்க, பேச்செல்லாம் வர வர ஒரு மாதிரியாக போகுது, எனக்கு ஒன்றும் பிடிக்கல அப்படின்னு வேலையை விட்டுட்டு சொந்த தொழில் தொடங்கணும்னு நினைக்க ஆரம்பிப்பீங்க. ஏதோ ஒரு வண்டியை கிண்டியை வாங்கி ஓட்டுவோம், எவ்வளோ நாளைக்கு தான் அடுத்தவனுக்கே உழைச்சி கொட்டுறது, இப்போது வயசாகி போச்சு, நம்ம இனிமேல் ஒரு கடையை கடையை வச்சுட்டு உட்காருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனப்பான்மை அப்படிங்கிறதுக்கும் நீங்கள் வருவீங்க. இதே காலகட்டம் அப்படிங்கிற இந்த ஐம்பது நாளில் உங்களோட சொத்து பிரச்சனைகள் அப்படிங்கிறது நல்ல முடிவுக்கு வரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தாத்தன் பாட்டன் சொத்து, அப்பன் வழி சொத்து இருக்கும், பங்காளிங்க கேஸ் போட்டுருந்துருப்பாங்க, இல்லைன்னா பாகப்பிரிவினை செய்கிறதுல பிரச்சனையாக இருந்திருக்கும், இல்லை ஏதாவது ஒரு வம்பு வழக்கில் நின்றுருக்கலாம். பூர்வீக வீடு பாலடைஞ்சு போய் கிடக்கும். அதை என்னடா பார்க்கும்போதெல்லாம் கஷ்டமாக இருக்குடா, நம்ம வாழ்ந்த வீடு, நம்ம பிறந்து வளர்ந்த வீடு இன்னைக்கு இப்படி இடிஞ்சு போய் கிடக்க, நம்ம ஒரு வாடகை வீட்டில் குந்திருக்கோமே, ஏதாவது எடுத்து கட்டணும் போகணும், ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ அதுக்கான நேரம் அப்படிங்கிறது வரும். நம்ம வாழ்ந்த வீட்டை எப்படியோ இடிச்சு கிடிச்சு முதல்ல கட்ட ஆரம்பிப்போண்டா அப்படின்னு சொல்லிட்டு அதில் இறங்கிடுவீங்க. அதுமாரி முன்னோர்கள் பயன்படுத்தின பொருட்கள் உங்களை வந்து சேரும். ஒரு தாத்தாவோட பொருளாக இருக்கலாம், இல்லை அப்பாவோட தங்க நகை பவுனு, தாயாரோடது, இந்த மாதிரி ஏதாவது பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சேரும். அதுவும் ஒரு அற்புதமான நேரமாக தான் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதேமாரி ராகு பத்தாம் இடத்துல இருக்கும்போது கிளை நிறுவனங்கள் தொடங்க வைப்பார். ஒரு கடை ஒன்று ஆரம்பித்தேன், பரவாயில்ல நல்லா போயிட்டுருக்கு, திரும்ப இன்னொரு நிறுவனம் ஆரம்பிப்போண்டா அப்படிங்கிற அளவுக்கு தொழிலை வந்து விரிவுபடுத்தி கொடுப்பார். இப்போ ஒரு ஒரு லட்ச ரூபா போட்டு முதல் போட்டு பண்ணிகிட்டு இருக்கேன், சரி போய் இன்னொரு ஒரு லட்சம் போடலாமா ஜோசியரே அப்படின்னா போடலாம். கடன் வாங்கி போடலாமா ஜோசியரே அப்படின்னா வேண்டாம். இருக்கிற முதலீடை பெருக்கிக்கிட்டே வாங்க. பத்து ரூபா சம்பாரித்து அதிலே தூக்கி போடுங்க, நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். இப்போ ஒரு பெட்டி கடை வச்சுருக்கேன், அப்படியே டீ கடை ஆக்கலான்னு இருக்கேன், ஒரு டீ கடை வச்சுருக்கேன், கொஞ்சம் ஹோட்டலாக ஆக்கலான்னு இருக்கேன், இல்லை ஹோட்டல்லையே சைடில் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடை மாதிரி ஜூஸ் கடை மாதிரி ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். இந்த மாதிரி விரிவாக்கம் செய்யக்கூடிய வேலைகள் அப்படிங்கிறது நடக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல நல்ல தொழில் போயிட்டுருக்கு, இன்னொரு பக்கம் அதே மாதிரி இன்னொரு கடையை தொடங்குவோமா, நமக்கு தான் நல்ல பேர் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து கிளை நிறுவனம் தொடங்கக்கூடிய அளவுக்கு இந்த ஐம்பது நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இந்த ஐம்பது நாட்களில் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான காரியம் என்ன அப்படின்னா, சனிப்பெயர்ச்சி அன்னைக்கு சனி பகவானை மனசார வணங்கி சனி பகவானுக்கு ஒரு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. அதோட உங்களோட குலதெய்வ கோவிலுக்கு போய் குலதெய்வத்தை மனசார வணங்குங்க. செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்தில் துர்க்கையம்மனுக்கு ஒரு தீபம் ஏற்றிட்டு ஏழைபாளைகள், வீடு இல்லாதவங்க, ரோட்டோரம் படுத்திருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க. அதே மாதிரி முடிஞ்சவங்க போர்வை வாங்கி கொடுக்கலாம், இல்லை செருப்பு வாங்கி கொடுக்கலாம். காலில் செருப்பு இல்லாதவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி தானம் அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த ஐம்பது நாள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மிதுனராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.